வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் தவளை வீட்டிற்குள் வந்தால் என்ன பலன் அப்படின்றது தெளிவாக பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு முறையாச்சும் தேரையோ தவளையோ வராமல் வந்துருக்க மாட்டாங்க, வந்து போயிருப்பாங்க இல்லையா? பொதுவாக எல்லாரோடைய வீட்டில் இருக்க பிரச்சனை என்ன அப்படின்றப்போ வீட்டுக்குள்ளே தவளை தேரை ரெண்டும் வர்றது தான். ஆனால் அது வந்தால் நல்லதா கெட்டதா நிறைய பேருக்கு பலனே தெரியாது. ஒரு சில உயிரினங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க அப்படின்றப்போ நம்ம வீட்டில் நல்ல எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அவங்க வந்து போனப்புறம் சந்தோஷம் அதிகரிக்கும். ஏதோ திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிற மாதிரி கூட இருக்கும். ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வீட்டில் தொடர்ந்து போயிட்டு இருக்கும், அதில் சரியான மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இன்னும் ஒரு சில உயிரினங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்றப்போ நிறைய பிரச்சனை இருக்கா மாதிரி இருக்கும், சண்டை வரா மாதிரி இருக்கும், எதையோ ஒன்று பறி கொடுத்தா மாதிரி இருக்கும், வீட்டில் ஒரு நிம்மதி அப்படின்றதே இருக்காது. அந்த வகையில் எந்த வந்து நல்ல உயிரினங்கள் கெட்ட உயிரினங்கள் ஒரு சில உயிரினங்கள் இருக்கு இல்லைங்களா? அந்த வகையில் அதாவது உயிரினங்களை சொல்ல முடியாது, அதோட சாஸ்திர ரீதியாக சொல்லப்படுற விஷயங்களை சொல்கிறேன். அந்த வகையில் தவளை வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன பலன்றது ஒன்று ஒன்றா தெளிவாக பார்க்கலாங்க. முதல் மிக முக்கியமான விஷயம், ஒரு வீட்டில் தவளை இல்லை தேரை அதிகமாக வருது அப்படின்றப்போ உங்கள் வீட்டு பக்கம் மோஸ்ட்லி தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்றப்போ, இல்லை சாக்கடை அதிகமாக இருக்குன்றப்போ, இல்லை செடி கொடிகள் அதிகமாக இருக்குன்றப்போ இருப்பாங்க. ஏன்னா நீ ஈரப்பதம் எங்கெல்லாம் அதிகமாக இருக்கும் அந்த இடத்துலலாம் இவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக எல்லாரும் வீட்லேயும் வந்து அதிகமாக தவளை வரும், தேரை வந்தால் கூட அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு கடன் வந்து அதிகமாக ஏற்படும். ரொம்ப ரொம்ப கடன் அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆரோக்கிய பிரச்சனை ஏற்படும். திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போகும், திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு பணம் செலவு பண்ணுவீங்க, நல்லா இருந்தவங்க சடன் ஒரு வாரம் ஜுரத்தில் இருக்கிறது, இது மாதிரி நிறைய ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். அந்த வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போயிடும். முக்கியமாக தீராத தரித்திரத்தை உண்டு பண்ணும். யார் ஒரு வீட்டுக்கு அடிக்கடி அடிக்கடி தவளை வந்து வீட்டுக்கு நுழைஞ்சிட்டே இருக்கோ அந்த வீட்டில் தீராத தரித்திரமும் நிறைய ஆரோக்கிய குறைபாடும் ஏற்படும். மூணாவது மிக முக்கியமான விஷயம், வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். நீங்கள் நார்மலாகவே நல்லா தான் இருப்பீங்கன்றப்ப வீட்டுக்குள்ளே அடிக்கடி சண்டை சச்சரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எதை பண்ணாலும், எங்கே போனாலும், எங்கே தங்கினாலும், எங்கே வாய் கொடுத்தாலும் சண்டை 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 மேலே சண்டை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்மளுக்கு ஒரு வீட்டில் சண்டை இருந்துச்சு அப்படின்றப்ப அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியுமா? நிச்சயமாக வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அது மாதிரிலாம் உங்கள் வீட்டில் இருக்கிறப்போ பண பிரச்சனை எதுக்கு இருக்கும், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும், வீட்டில் சண்டை அதிகரிக்கும், இந்த மாதிரி ஒரு மேலே ஒரு பிரச்சனை அதிகமாக நடத்திட்டோம். அதனால எப்போதுமே தேரையும் அதே மாதிரி வீட்டில் நிறைய பேர் வீட்டில் வந்து தேரை வந்து பூஜை அறையில் ஒட்டின்லாம் இருக்கும். அந்த மாதிரி பூஜை அறை வீட்டில் ஒட்டின்லாம் இருக்கவே கூடாதுங்க. ரொம்ப தவறான விஷயம். வீட்டில் வந்து துர்சக்தி வந்து நுழைஞ்சிடுவாங்க, வீட்டில் வந்து நல்ல சக்தி நடவாடவே முடியாமல் போயிடும். அதனால தேரை வீட்டுக்குள்ளே எங்கேயாச்சும் இந்த சிங்க்குக்கு பின்னாடி, அப்புறம் வந்து ரெண்டு கதவுங்களோட இடுக்கில், அப்புறம் நம்ம வாசக்கால் கூட மேலே கொஞ்சம் கேப் இருந்தால் அந்த இடுக்கில் எங்கேயாச்சும் வந்து அவங்க தங்கி பதுங்கி இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க தேரை உங்கள் வீட்டில் எங்கேயாச்சும் இருக்காங்கன்ற உடனே அவங்களை அப்புறப்படுத்திடுங்க, உடனே அவங்களை தூக்கி வெளியே போட்டுருங்க. ஏதோ கொல்லணுன்ற அவசியம் கூட இல்லை, அவங்களை தூக்கி வெளியே போட்டுருங்க, அவ்வளோதான். மோஸ்ட்லி வராமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் தேரை அதிகமாக வருதுன்றப்ப என்ன நடக்குன்றது சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு வீட்டில் வந்து நல்ல சக்திகள் உலா வர மாட்டாங்க, முதல்ல விஷயம். ரெண்டாவது, வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகும். வீட்டில் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை அதிகரிக்கும். வீட்டில் சந்தோஷம் குறையும். வீட்டில் வந்து எப்போவுமே ஏதோ ஒரு இழந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கும். சரி, தேரம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணும்? வீட்டை வந்து ஈரப்பதமாக இல்லாமல் வீட்டை சுத்தபத்தமாக வச்சுருக்கணும், சரிங்களா? ரெண்டாவது மிக முக்கியமான இடம், வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு 2 முறையோ வீட்டை சுற்றி வந்து ப்ளீச்சிங் பவுடர் வந்து போட்டு விடணும், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்றப்போ வீடை சுற்றி வந்து கோமியம் தண்ணி வந்து தெளித்து விடணும், சரிங்களா? அப்போ தான் வந்து அவங்க முட்டையெல்லாம் இட்டு இருக்காங்க அப்படின்றப்ப அதில் இல்லாமல் போயிடும், சரிங்களா? வாரத்துக்கு ஒரு முறை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி தண்ணி தவளை எங்கன்னா அவங்க வராங்கன்றப்ப தண்ணி அங்கங்கே வடிய விடக்கூடாது. வடிய விடாமல் எங்கேயுமே தண்ணி ஒரு இடத்துல கூட வடிய விடாமல் பார்த்துக்கோங்க. அது இருக்கக்கூடாது தண்ணி ஒரு இடத்துல கூட, சரிங்களா? அதே மாதிரி இப்போது மூக்குக்குத்தி செடின்னு சொல்லுவாங்க, மூக்குத்தி செடின்லாம் சொல்லுவாங்க. அந்த செடி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வேரோட பிடிங்கி வந்து அது தண்ணியில எல்லாம் அரைச்சிட்டு கலந்துட்டு தெளித்து வச்சுங்க அப்படின்றப்ப அந்த இடத்துல மறுபடியும் மறுபடியும் தண்ணி அந்த இடத்துல தேரையும் தவளையும் வந்துட்டே இருக்காங்க அந்த இடத்துலன்றப்போ அவங்க ரிட்டர்ன் வராமல் போயிடுவாங்க. அதனால் ஒரு முறையேச்சும் தேரை வீட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்றப்ப என்ன பலன்? அது தேரையும் இதுவும் வந்து நல்ல பலனே கிடையாது. இப்போ தேரை ஒரு சில பேரில் விழுந்துரும் இல்லைங்களா? தேரை விழுந்துச்சு அப்படின்றப்போ நல்ல பலனா கெட்ட பலன் நிறைய பேர் வந்து யோசிப்பீங்க. ஸோ தேரை விழுற பலனை கூட உங்ககிட்ட பதிவிடுறவங்க நான். இப்போது தேரை வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்தால் துரதிர்ஷ்டம் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கஷ்டம் அதிகரிக்கும், வேதனை அதிகரிக்கும் சொல்லிட்டு, சண்டை சச்சரவுகள் அதிகமாகும், பண இழப்பீடு அதிகமாகும், நோய் நொடியில் அதிகரிக்கும் சொல்லிட்டு, அதே மாதிரி பணம் வந்து தண்ணி போல் செலவாகும்னு சொன்னேன். அதே மாதிரி நிறைய வீண் செலவுகள் ஏற்படும் அப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். சரி, தேரை வர்றது எப்படி தடுக்கிறதுன்னு சொன்னேன். தேரை நம்ம மேலே வந்து விழவே கூடாது. இப்போ ஒரு பொண்ணு மாசமாக இருக்காங்க அப்படின்றப்போ அவங்க மேலே தேரை விழுதுன்றப்போ அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்றப்போ அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்றத சொல்லுவாங்க. அந்த வீட்டில் குழப்பங்கள் அதிகமாகும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதனால தேரை மட்டும் ஒரு வீட்டில் வரவே கூடாதுங்க, சரிங்களா? தேரை மேலே விழவும் கூடாது. ஒரு வேளை விழுந்தாங்கன்றப்போ கொஞ்சம் மஞ்சள் தண்ணி மஞ்சளை தண்ணி தெளித்து மேலே தெளிச்சுக்கோங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.